இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? சரி, டைமிங் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே இந்த இலை ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எங்கேயாவது இருந்தாலும் சரி, வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் வந்து பறிச்சிருங்க. ஆறு மணிக்கு முன்னாடி பறிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் அஞ்சு இலையும் எடுத்துக்கலாம், ஒரு இலையும் எடுத்துக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதா இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது அஞ்சு மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கிராம்புக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி உண்டு. அதே போல் வீட்டில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய சக்தியும் உண்டு. அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால அஞ்சுங்கிற எண் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். மொட்டோடு இருக்கிற கிராம்பை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கட்டி கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள்